போடுறதுக்குள்ள கரண்டி வந்துருமா?
பொங்கலுக்கு வந்துருங்க.
பொங்கல் இனிப்பான பொங்கலை சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க, அது உறுதியா தெரியுது.
எல்லாமே பாருங்க எப்படி செஞ்சிருக்கோம்ட்டு. எந்த எந்த இதுவுமே நாங்கள் குறை வைக்காத அளவுக்கு செய்யறோம்.
இது எவ்வளவு?
வடகிழக்கு வடக்கு தான். இருக்க இருக்க இருக்க. இல்லை இல்லை, மேற்க போக்கல, வடக்க தான் போகுது.
ஆ, ஃபிஃப்டி. மிச்ச காசு கொண்டு வரணும்.
ம்,
அம்மா, அதை கொஞ்சம் தண்ணி எடுங்கம்மா.
இந்த வரேன் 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 வரேன்.
அம்மா, அந்த அந்த அழுக்கெல்லாம் அதை எடுத்து
ஆ போய்க்கிடுச்சு. தூக்குங்க, அப்படியே கீழே தள்ளி விடுங்க.
ஆ, ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு கொஞ்சம் அள்ளுங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்போ அள்ளக்கூடாது மேடம், கொஞ்சம் அடுப்பை குறை வர. ரியாஸ், அடுப்பை குறை எடுத்துரு.
பாப்பாக்கு பாப்பாக்கு தான் சொல்றேன்.
வீடியோ எடு.
சார் எல்லாரையும் கூப்பிட்டீங்களா? ராமச்சந்திரன் சார் வேற யாரும் இந்த கூப்பிட வேண்டியவங்களா கூப்பிட்டீங்களா sir?
அம்மா எல்லாருமே வந்துட்டாம்மா.
Kannan sir phone பண்ணிட்டீங்களா?
ஆ Kannan sir, Thirumurthy sir தான் தான் அவர் தான் அப்புறம் ஏற்பாடே.
Kannan sir, Thirumurthy sir.
அப்புறம் கண்ணன் சார் அது இது போயிட்டாங்க.
கண்ணன் சாருங்க.
கண்ணன் சார், மதன் சார் வரல.
அவ்வளோதானேங்க சார்?
மகன் சார்
மதன் சார் மதனை பார்ப்பாங்க.
இல்லை,
போதுமா சார்? ஐயா கூப்பிடலாமா சார்? கூப்பிடலாமா ஐயாவை?
சரிங்கம்மா. சும்மா வேற இங்கே கிடந்து வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்ச மாதிரி தெரியல. பொங்கல் பொங்கல் மாதிரி தெரியல. பொங்கல் ஆக்கி தின்னு போட உங்களுக்கு. இந்தா எங்க எல்லாம் இருக்கம்மாங்க.
ஐயா மேடம் அங்கிட்டு போயிடு சார், நீங்கள் அங்கிட்டு போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க.
இந்த பக்கம் தேங்காய் உடைக்கிறது
யாரு சாமி? நீ தான் இப்போ இவர் இருக்காரு. எப்பயும் போல பூசாரி இருக்காரு. இங்கே தான் இவர் பூசாரி, கோயில் பூசாரி, கோயில் பூசாரி, கோயில் பூசாரி கிடையாது, கோயில் பூசாரி கிடையாது, கோயில் பூசாரி.
அப்படியே கவர் பண்ணிடு எல்லாத்தையும். ரியாஸு
போன வாட்டி அபிஷேகம் தான் பண்ணாரு. ஐயாவே இது ரெண்டு பண்ண சொல்லியிருக்காங்க.
ரமேஷ்,
ஒரே சார்.
ரமேஷ், வாங்க. ஏன் அங்கே நிற்கிறீங்க? ரெண்டு பேரும் நிற்கிறீங்களே, ஏன் அங்கே ஓரமாக நிற்கிறீங்க? இதெல்லாம் என்ன பண்ணுது? அவத்து வர சொல்றீங்களா? நான் எந்திரிச்சு போடுவோம். நீ வர்றீங்களா? நாங்கள் எந்திரிச்சு.
எல்லாத்துக்குமே கவுப்பு. ம்.
அப்போ சுற்று இல்லைன்னா என்ன இருக்கு? இப்போ நீ என்ன சோடம் பத்த வச்சு சோடம் ஏற்ற வைக்கல, அப்படியே சுற்று விடுங்க.
இன்னும் ஏத்தலை.
இதாங்க.
இல்லைண்ணே, இதை இங்கிட்டு வச்சுட்டு அதை அங்கிட்டு வச்சுட்டு இதை ஃப்ரீயாக
அதெல்லாம் ஆகாத வேலை.
இதெல்லாம் இன்னைக்கு மறுபடியும் அடிக்க முடியாது.
கட்டெல்லாம் இருந்துச்சு அப்புறம் தூக்க சொல்ல முடியுமா?
அந்த இடத்துல வேணாம், வேணாம்.
வேணா பேசாம இரு.
இல்லை இல்லை, அதெல்லாம் விடுங்க, பாவம், அதெல்லாம் அது பாட்டுக்கு இருக்கட்டும்.
இவரை எடுத்துட்டு போக சொல்லுங்க, போயிருப்பாரு. டேய் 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 தம்பி, உடச்சு விட்றா தம்பி. உட்காருங்க சார். நான் முதல்ல இப்போ சேர் வாங்கி போனேன்.
ஏய் தம்பி, தட்டி விட்டுறாத, இங்கிட்டு வா, தள்ளி உட்காரு, இங்க வா.
இங்க தள்ளி இங்கிட்டு வாயா. தம்பி, இங்கிட்டு தள்ளி இங்கிட்டு வா, இங்கே உட்காந்துக்க, தள்ளி உட்காந்து.
சரி, இங்கிட்டு வந்து சேர்ல உட்காருங்க.
அப்படியே சேரோட அவன் தள்ளி வைக்கிறான்.
ஆ, இங்க உட்காந்துக்க. பின்ன பின்னால் தள்ளி உட்காரு.
ம், வெரி குட், வெரி குட்.
சேர்ல பின்னால் தள்ளி உட்காரு.
இதான் சாக்லேட் வாங்கி வந்தேன்.
மேடம்.
வெளியே எடுத்துக்கணும்.
அது பரவாயில்ல
இல்லை இல்லை, தேங்காய் இருந்தால் உங்களுக்கு தான் அருமையான தேங்காய்.
சார். சரிதான். இலை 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 சரிதான். அந்த பக்கமே திருப்பி வைங்க.
ஆ
ஆஹா, என்ன உடைய மாட்டேங்க. எங்க தேங்காய்?
அண்ணா சூ
இந்தா இந்தா.
இந்த உடைங்க யாரு?
இல்லை இல்லை, கழுவிட்டாங்க, கழுவிட்டாங்க,
அண்ணா
நீங்க நீங்க தேங்காய் போய்
அதை கழுவிட்டாங்க, அதை கழுவணும்.
கழுவுனா இந்த அருவாங்க இருக்கு பாரு.
சூடாக பொருத்தி விடணும். ஆனால் பொருத்தி அதில் வாடை பிடிச்சிட்டு கூட அடிக்கட்டும்.
தீப்பெட்டி எங்க? ஆ,
இந்த டம்ளர் வச்சுட்டு வந்தேன், டம்ளர் எடுத்துட்டு வரலையா?
சூடை போட்டுங்க ஃபர்ஸ்ட்.
தண்ணி பிடிச்சா
சூடை
தோட்டத்தை முதல்ல சூடம்
தானே தீபார்த்தனை
போட்டுங்க ஃபர்ஸ்ட்.
கொடுத்துட்டு சாமி கும்பிடுங்க முதல்.
கொடுக்க முடியும்.
ஆஹா, சூடை போட்டுட்டு அதை காட்டணும்.
அங்கேயே அந்த டம்ளர் டம்ளர் எடுத்துட்டு வாங்க சார்.
தேங்காய்
தீபார்த்தனை கொடுக்கணும்னா தண்ணி கொடுத்தானே கொடுப்பாங்க.
அருவா கழுவ சொன்னேன்.
சூடை காட்டுங்க.
சூடம் பத்து
தேங்காய் காட்டுங்க. ஆஹா, தேங்காய்
சாமி சாமி காட்டாச்சு.
ஆமா, அதுல எல்லாத்தையும் காட்டணும்.
உடைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அதை வாடை பிடிச்சி தான் உடைப்பாங்க. அந்த
இல்ல இல்ல, சாம்பிராணி சாம்பிராணி சூடம் எல்லாத்தையுமே காட்டணும்.
சாமி
இந்த இன்னொன்று இன்னொன்று இருக்கு.
பெரிய தேங்காய்.
சார், அதுல ஒண்ணு உடைச்சாச்சு.
உடைச்சிருங்கண்ணா.
உடைச்சிருங்க.
அருமையான காய். குடு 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 குடு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நல்லா தான் இருக்கு. அதையும் காட்டுங்க சார், சாம்பிராணி காட்டுங்க.
சாம்பிராணி பத்தி எல்லா ஸ்மெல்லும் பிடிக்கணும்.
இலங்கை இலங்கை
உங்களோட சேர்த்து வச்சிருவா.
அவ்வளோதான். போதும்.
திருமூர்த்தி இறங்க.
சார் வாங்க, சார் வாங்க,
வாங்க, கும்பிட்டு பண்ணுங்க பண்ணுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே போட்டோ எங்கே போட்டோ எடுக்கிறாங்க? எங்கே விவேக்? அண்ணா நீ எப்படி ஆளு எனக்கு தான் தெரியும் எப்படி ஆளு.
இப்படி ஏறி
ராமச்சந்திரா, அந்த சாக்கு எடுத்து அங்கிட்டு வைங்க.
இந்த அந்த காய் அந்த ஓரமாக உள்ள வைங்க, உள்ள வச்சு போட்டு அதை எடுத்து உடச்சுக்கலாம்.
இங்கே கூட உள்ளே வச்சிடும்.
சார் அப்படியே வாங்க
ஐயா ஐயா அண்ணே
ஐயா சார் சார்
அவர் காமிக்க
ரெண்டு சூடு போடுங்க, சூடு போடுங்க. ரெண்டு சூடு போடுங்க.
வாங்க, அடுத்து வாங்க.
மேடம் வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க.
வாங்க வாங்க.
காமி போதும், நீங்கள்
அவர் வந்துட்டாரா? காய்
நீ வா.
நீங்க
வாசாமி.
சார் ரமேஷ் சார் வாங்க.
இங்க வா, என்கிட்ட வா, என்கிட்ட வா.
ம், அத்தான் நல்லா பண்றாங்க.
நம்மளதோட நல்லா பண்றாங்க.
அவ்வளவுதான். இது இது சொன்ன மாதிரி நம்ம தலைவர் சொன்ன மாதிரி எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துக்கு மாறிடணும்.
சார் வாங்க.
வாங்க வாங்க
வாங்க சார். வாங்க வாங்க
வாங்க வாங்க இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க. முன்னாடி
வாங்க கும்பிடுங்க. வாங்க, நீங்க வாங்க, நீங்க போங்க. வாங்க, வாங்க.
இல்ல இல்ல இல்ல.
ரெண்டு சூட போட்டுருக்கா.
ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்று ஒன்று போடுங்க.
வாங்க வாங்கம்மா, லேடிஸ் வாங்க வாங்க.
மேடம் நீங்கள் கும்பிடுங்க வாங்க.
அவ்வளோதான், ரெண்டே நிமிஷம்.
கும்பிடுங்க மேடம், சும்மா போங்க மேடம்.
பரவாயில்ல, அப்படியே தட்டை எடுத்து காமி, எடுத்து காமிங்க சார் எல்லாத்துக்கும். அப்படியே எல்லாம் கும்பிட்டு இருந்தா டைம் ஆயிரும், பொங்கல் ஆறி போயிடும். எல்லாத்தையும் காமிங்க, தட்டை காமிங்க. சார் அப்படியே எடுங்க, தட்டை எடுத்து காமிங்க வாங்க.
வாங்க, அவர் தான் வாங்க வாங்க.
அத்தா காமிங்க.
வாங்க லேடிஸ் ரெண்டு பேரும்.
பூசாரியா
அவர் ஒதுங்கி போயிட்டு.
செல்லுகளை
<laughs>
அது எல்லாத்தையும் காட்டுங்க.
எடுத்து அப்படியே காட்டுங்க சார்.
பூசாரி அவரே வச்சிருவாரு.
பொங்கல் பொங்கலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க இருக்கிறத அடிச்சான்.
இல்லை மேடம், அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா சாமி கும்பிட்றதே சாப்பிட்றதுக்கே அப்படிங்கிறாரு.
சாமி கும்பிட வந்தது.
மதியத்துக்கு சாப்பிடல தானே சார்?
பல டென்ஷன்ல இருந்தா இங்கிட்ட அப்படியே கொடுங்க.
வீடியோ தானே எடுக்கிறேன்.
வீடியோகிராஃபர்.
ஐயா ஐயா ஃபோன் அண்ணா ஐயா ஐயா ஃபோன்
பானை கொண்டு விட்டா நல்லது.
இல்ல தம்பி சொன்ன அங்கிட்டு கொண்டு போய் பானை.
சூடா இருக்கு.
இல்ல இல்ல கொஞ்சம் தள்ளி தள்ளி நகர்த்தி வச்சுக்கலாம். கரெக்ட் தான்.
தூக்கி வைங்க. ஆ, அப்படி வைங்க.
இங்க வச்சுக்க.
ஆ, இப்போ எடுங்க. ஆ, சார்
நல்லா கிண்டி விடு.
இல்லை இல்லை, ஐயா வாங்கி தருவார். வச்சு வாங்கி உங்களுக்கு தான், உனக்கே தர சொல்லுவாங்க.
சங்கத்துல இருந்து தான் கொண்டு வர்றாங்க பொங்கல். சங்கத்துல கோர்ட்ல இருந்து கொண்டு வர்ற மாதிரி சொல்றீங்க. சங்கத்துல இருந்து கொண்டாங்க ஐயா, நீங்க தான் கொடுக்கணும்.
ஏங்க ரெண்டு பேரும் கொடுத்தா இந்தாங்க.
ரொம்ப லேசா இருக்கு.
அப்படிதான்டா இருக்கு, லேசாக தான்டா இருக்கு.
இரு, அப்படிதான் இருக்கு, லேசா தான் இருக்கு. வாங்கி அந்த தம்பிக்கு முதல்ல கொடுங்க, சின்ன தம்பிக்கு.
இரு, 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 என்ன தருவேன்.
எடுத்து எடுத்து கொடுங்க.
தம்பி எல்லாத்துக்கும்
சூடா சூடா இருக்கு. உள்ள வச்சு கூட சாப்பிடுங்க.
தட்டு இருந்துச்சுப்பா.
இலையில வச்சு இலையில வச்சு பழங்களை வச்சு சாப்பிடுங்க.
இந்த இந்த அடுத்து அப்படியே ரெண்டு ரெட்டையா போடுங்க. எல்லாத்தையும் ரெண்டு ரெட்டையா போடுங்க.
நாகராஜ்கா ஒரு இலை எடுத்து கொடுங்க.
ஐயா கொடுங்க. இந்த அந்த அந்த
அந்த இலையை கொடுங்க.
எல்லாம் சொல்லாத.
பெரிய தட்டு.
அதுதானே இலையை இது பண்ணுது.
அவன் அப்படியே வாழை இலையில பெரிய தட்டு.
வாழைப்பழம் எல்லாத்துக்கும் இல்லை. அம்மா, வாழைப்பழம் எல்லாத்துக்கும் பிச்சு கொடுங்க. வாழைப்பழத்தையும் பிச்சு பிச்சு கையில் கொடுங்க.
அண்ணன் ஒரு இலையை கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க, இலையில வாங்கி சாப்பிடுங்க எல்லாம்.
இந்த எல்லாத்துக்கும் இலையில கொடுங்கப்பா, இலையில கொடுங்க. அதனால தான் இலைய வேண்டாம், இலையில கொடுங்க எல்லாத்துக்கும்.
இந்த இதுல ரெண்டு அஞ்சு மேல வச்சு மேல வச்சு.
இந்த இந்த எல்லாத்தையும்
இந்தாங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க. பத்தாதா?
இல்லை, அந்த
கடைசியா சட்டியோட வச்சுக்கலாம்.
ஓ, அப்படி நினைச்சீங்களா?
உடச்சி நாலு இலங்காயே கொண்டு வரல, அதனால தான் நாலு காயை உடச்சி
இல்லைக்கா, அந்த பெரிய இலையில வச்சு அப்படியே
ஒரு கரண்டி போடுமா? ஆற வச்சுக்கலாம்.
சரி, ரைட்டு, ஓகே.
எட்டில் இருக்கம்மா. இந்த இந்த தேங்காய் எனக்கு வச்சிருக்கேன். தேங்காய் தேங்காய் எட்டில் இருக்கம்மா. அண்ணே வாங்க வாங்க.
நீ சாப்பிடலையா பொங்கல்?
தேங்காய் நொறுக்கு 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 நொறுக்கி ஆளுக்கு ஒரு.
ஆ
ஆமாம், நொறுக்கி ஆளுக்கு ஒரு. அப்புறம் அரிசி அரை முடியாம கொடுக்க முடியும். அப்போ நொறுக்கி வச்சு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுங்க.
சாக்கில் வச்சு
ஆஃபீஸில் அப்படியே வாங்கி போங்க. ஆ, சாக்கு சாக்கு வச்சு.
நேரம் எடுங்க.
நேற்று இந்த
பேர்.
நொறுக்கு.
இங்க வந்து நில்லுங்க தம்பி, வாயா மணி தம்பி, வா, வந்து நில்லு. பொங்க போகுது ஐயா வர சொல்லு.
எந்த ஊர் அங்கே ம் நீங்கள் உங்கள் ஊர் ஸ்கூலில் பொங்கல் வச்சாங்களா?
உங்க ஸ்கூல்ல பொங்கல் வச்சாங்களா?
வடக்கதான் போட போகுது.
நாளைக்கு தான் வைப்பாங்களா?
நாளைக்கு லீவ் இல்லையா?
வேங்க, பொங்கல் வைக்க வர சொல்லுவாங்க.
ஆ லீவு.
வடகிழக்கு வடகிழக்கு தான்.
ஆ சரி, மீதி காசு கொண்டு வா டக்குன்னு. எவ்வளோ இருக்கா அதில்? இது இது எவ்வளவு?
வடகிழக்கு வடக்கு தான். இருக்க இருக்க இருக்க.
இது எவ்வளவு?
இல்லை இல்லை, மேற்கு போக்கல, வடக்கதான் போகுது.
ஆ ஃபிஃப்டி. மிச்ச காசு கொண்டு வரணும்.
ம்
அம்மா அதை கொஞ்சம் தண்ணியை எடுங்கம்மா.
இந்த வரேன் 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 வரேன்.
அம்மா அந்த அந்த அழுக்கெல்லாம் அதை எடுத்து. ஆ
ஓகே, தூக்குங்க, அப்படியே கீழே தள்ளி விடுங்க.
ஆ ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு கொஞ்சம் அள்ளுங்க.
இங்க வந்து நில்லுங்க தம்பி, வாயா மணி தம்பி, வா, வந்து நில்லு.
பத்து ரூபா.
பொங்க போகுது ஐயா வர சொல்லு.
எந்த ஊர் அங்கே? ம் நீங்கள் உங்கள் ஊர் ஸ்கூலில் பொங்கல் வச்சாங்களா?
உங்க ஸ்கூல்ல பொங்கல் வச்சாங்களா?
வடக்கதான் போட போகுது.
நாளைக்கு தான் வைப்பாங்களா?
நாளைக்கு லீவ் இல்லையா?
வேங்க, பொங்கல் வைக்க வர சொல்லுவாங்க.
ஆ லீவு.
வடகிழக்கு வடகிழக்கு தான்.
ஆ சரி, மீதி காசு கொண்டு வா டக்குன்னு. எவ்வளோ இருக்கா அதில்? இது இது எவ்வளவு?
வடகிழக்கு வடக்கு தான். இருக்க இருக்க இருக்க.
இது எவ்வளவு?
இல்லை இல்லை, மேற்கு போக்கல, வடக்கதான் போகுது.
ஆ ஃபிஃப்டி. மிச்ச காசு கொண்டு வரணும்.
ம்
அம்மா அதை கொஞ்சம் தண்ணியை எடுங்கம்மா.
இந்த வரேன் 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 வரேன்.
அம்மா அந்த அந்த அழுக்கெல்லாம் அதை எடுத்து.
ஓகே, தூக்குங்க, அப்படியே கீழே தள்ளி விடுங்க.
ஆ ஆ ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு கொஞ்சம் அள்ளுங்க.